Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எழுவைதீவில் கடற்படையினருக்காக காணி சுவீகரிப்பு, ஜனாதிபதி பயணம் செய்ய உள்ள நிலையில் நடவடிக்கை. லால்காந்தவிற்கு எதிராக குரல் எழுப்பும் தேசிய சங்க சம்மேளனம், நாடு மோசமான விளைவுகளை சந்திக்கும் எனவும் எச்சரிக்கை. கல்விக் கொள்கையை தயாரிக்க அனுர அரசிற்கு தகுதியில்லை என்கிறார் கம்மன்பில, மீள பெறுமாறும் கோரிக்கை. டித்வா புயலுக்கு பின் இலங்கையில் பதிவான 4800 மண் சரிவுகள், ஆதர்சி கிளாக் நிலையம் தெரிவிப்பு. கிளிநொச்சி விபத்தில் 4 பலியான துயரம், விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறை. ஈரானுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் நாடுகளுக்கு 25% வரி, டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். Sri Lanka ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்யவுள்ள நிலையில் எழுவை தீவில் கடற்படையின் தேவைக்காக பொதுமக்களின் காணி சுவீகரிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான அறிவித்தலை நில அளவை திணைக்களம் விடுத்துள்ளது.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட எழுவைதீவு இறங்குறைக்கு அருகாமையில் உள்ள கடற்படை முகாம் அமைந்துள்ள தனியார் காணியை சுவீகரிப்பதற்காக நில அளவை திணைக்களம் காணி உரிமையாளர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளது. இதன்படி சுமார் 4.5 பரப்பு காணி சுவீகரிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமது காணியை 90ஆம் ஆண்டுகளின் பின்னர் கடற்படையினர் முகாம் அமைத்து தமது தேவைக்காக பயன்படுத்தி வருவதாக காணி உரிமையாளர் ஒருவர் கூறியுள்ளார். தற்போது கடற்படையினர் பயன்படுத்தி வரும் காணியில் சிறிய வீடு கட்டி வாழ்ந்து வந்த நிலையில் சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக சொந்த வீட்டிற்கு திரும்ப முடியாத நிலை உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே கடற்படையினரிடம் இருந்து தனது காணியை விடுவித்து தருமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பௌத்த மகா சங்கத்தினரை இழிவாகவும் கேவலமாகவும் விமர்சித்த Sri Lanka அமைச்சர் லால் காந்தவுக்கு எதிராக அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேசிய சங்க சம்மேளனத்தின் தலைவர் லியன்வல சாசரத்ன தேரர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ளாவிட்டால் அதன் மோசமான விளைவுகளை விரைவில் சந்திக்க நேரிடும் என கண்டி மடவல ஜனமங்கலராய சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ඉතාමත්ම පහත් කුචීත ඇත්තටම.
அரசியல்வாதிகளுக்கும் மகா சங்கத்தினருக்கும் இடையில் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தாலும் நாட்டினுடைய வரலாற்றில் எந்தவொரு அரசியல்வாதியும் மகா சங்கத்தினரை இவ்வாறு தரம் தாழ்ந்த முறையில் அவமதித்தது இல்லை. நாட்டினை சீரழிக்கும் வஞ்சகமான தந்திரோபாய நிகழ்ச்சி நிரல்கள் முன்னெடுக்கப்படுமானால் அவற்றுக்கு சவால் விடும் உரிமை எமக்கு நிச்சயம் இருக்கிறது. அதற்காகவே வரலாற்றில் இருந்து மகா சங்கத்தினர் குரல் கொடுத்து வருகிறார்கள். அமைச்சர் லால்காந்த காட்டில் இருக்கும் ஒரு மிருகத்தைப் போல வெளியே வந்து காட்டுமிராண்டித்தனமான தரம் தாழ்ந்த மற்றும் இழிவான ஒரு கூற்றை முன்வைத்துள்ளதை நாம் பார்த்தோம். தயவு செய்து உங்களுடைய கூற்றை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த அமைச்சருக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ஏனென்றால் அவ்வாறு செய்யாவிட்டால் இந்த நாடு எத்திசையை நோக்கி செல்லும் என்பதை எம்மால் ஊகிக்க முடியாது. ஜனாதிபதி அவர்களே, இவரை உடனடியாக கட்டுப்படுத்தாவிட்டால் இந்த நாடு இதைவிட பாரிய ஆபத்தை எதிர்கொள்ளும். அதை யாராலும் தடுக்க முடியாதென நாம் கூறுகிறோம். தயவு செய்து நீங்கள் இந்த கலாச்சாரத்துக்குள் உங்களை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இந்த நாட்டு மக்கள் மிக விரைவில் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள். இலங்கையில் புதிய கல்விக் கொள்கையை தயாரிக்கும் அனுபவம் மற்றும் திறன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு இல்லை என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். புதிய கல்விக் கொள்கை தொடர்பில் மல்வத்து மற்றும் அஸ்கரியப்பட மகாநாயக்க தேர்களை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.
එතකොට ඊට කලින් ගියා ඩුබායි වල සමුළුවකට.
இலங்கையில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட உள்ள கல்விக் கொள்கையை அரசாங்கம் நீக்க வேண்டும்.
ඩුබායි.
கொள்கை தயாரிப்பு தொடர்பில் எம்மிடம் ஆலோசனை கோர வேண்டும். நாட்டின் பௌத்த கலாச்சாரத்துக்கு முரணான வகையில் தான் புதிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இளம் தலைமுறையினர் மதத்தை பின்பற்றாமல் மனம் போன போக்கில் செல்வார்கள். அவ்வாறு நிகழ்ந்தால் இலங்கையில் பௌத்த மதம் இல்லாதொழியும். பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்பட்டுள்ள சர்ச்சைக்குரிய விடயத்தை நீக்கினாலோ அல்லது கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய பதவி விலகினாலோ இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும். அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அரசாங்கம் உடன் மீளப்பெற வேண்டும். அத்தோடு புதிய கல்விக் கொள்கை தொடர்பில் பல்வேறு தரப்பினருடன் பரந்துபட்ட பேச்சுவார்த்தையில் அரசாங்கம் ஈடுபட வேண்டும். புதிய கல்விக் கொள்கை தொடர்பில் அரசாங்கம் எம்முடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். தேசியத்தை முன்னிலைப்படுத்திய வகையில் புதிய கல்விக் கொள்கை தயாரிக்கப்பட வேண்டும். இதில் உறுதியாக இருக்கிறோம்.
இலங்கையில் டிட்வா புயலுக்கு பின்னர் 4800 மண் சரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஆதார்சி கிழக்கு நிலையம் தெரிவித்துள்ளது. செயற்கைக்கோள் தரவுகளினூடாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் குமாரி மிக கொடுவ இதனை தெரிவித்தார். டிட்வா புயலுக்கு பின்னர் பெறப்பட்ட செயற்கைக்கோள் நிழற்படங்கள் மற்றும் தரவுகளை பயன்படுத்தி மண் சரிவுக்கு பின்னரான தரைத்தோற்ற வரைபடமாக்கல் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக ஆதார் சிக்லாக் நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் குமாரி மிக கொடுவ தெரிவித்துள்ளார். அந்த வரைபடங்களை பகுப்பாய்வு செய்த போது ஊடகங்கள் வாயிலாக இதுவரை அறிவிக்கப்பட்டதை விட மிக அதிக எண்ணிக்கையிலான மண் சரிவுகள் பதிவாகியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் செயற்கைக்கோள் நிழற்படங்களின் அடிப்படையில் 1241 இடங்களில் பாரிய மண் சரிவுகள் ஏற்பட்டதாக கூறியிருந்தது.
இந்த நிலையில் மக்கள் வாழும் பகுதிகள் மற்றும் அணுகல் வசதிகளை கொண்ட இடங்களை மாத்திரம் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அடையாளம் கண்டிருக்கலாம் என குமாரி மிகக்கொடுவ தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது வெளியிடப்பட்டுள்ள செயற்கைக்கோள் நிழற்படங்களில் காடுகளில் இடம்பெற்றுள்ள மண் சரிவுகளின் எண்ணிக்கையும் கணக்கிடப்பட்டுள்ளது என ஆதார் சிகிளாக் நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் குமாரி மிகக்குடுவ சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு பழைய காவல்துறை தலைமையகத்துக்கு முன்பாக ஸ்னைப்பர் ரக துப்பாக்கிகளுடன் கைது செய்யப்பட்டுள்ள இருவரும் Sri Lanka ராணுவ அதிகாரிகள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரும் Sri Lanka ராணுவ கொமாண்டோ படைப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் என இலங்கை ராணுவத்தின் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணிகள் கோட்டை பதில் நீதவானிடம் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு பழைய காவல்துறை தலைமையகத்திற்கு முன்பாக குறித்த இரண்டு அதிகாரிகளும் குடிசார் உடையில் கருப்பு துணியில் மறைத்து ஸ்னைப்பர் துப்பாக்கியை எடுத்துச் சென்ற போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது கைது செய்யப்பட்ட நேரத்தில் சந்தேக நபர்கள் தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்த எந்த ஆவணத்தையும் வைத்திருக்கவில்லை என்றும் குற்றப்புலனாய்வு துறையினர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டனர். இந்த நிலையில் இராணுவத்தின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணியின் சமர்ப்பணங்களை அடுத்து கோட்டை பதில் நீதவான் சந்தேக நபர்கள் இருவரையும் விடுவித்து சம்பந்தப்பட்ட இராணுவ பிரிவின் தளபதியிடம் அவர்களை ஒப்படைக்குமாறு குற்றப்புலனாய்வு துறைக்கு உத்தரவிட்டார்.
கிளிநொச்சி முரசுமோட்டை 4ஆம் கட்டை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் 4 உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
விசுவமடு பகுதியிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்று வவுனியாவிலிருந்து விசுவமடு நோக்கி பயணித்த பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது மகிழுந்தில் பயணித்த 4 பேர் பலியாகியுள்ளனர். விபத்தில் விசுவமடு பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய பொன்னையா பூபாலன், 34 வயதுடைய சந்திரகுமார் சவேந்திரன், புன்னை நீராவி பகுதியைச் சேர்ந்த குணரத்தினம் குணதர்ஷன், அதே பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய ஜுவானி பிரசாத் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். மகிழுந்தில் 5 பேர் பயணித்த நிலையில் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இன்று அதிகாலை நெடுந்தீவு கடற்பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபடும் இந்திய கடற்றொழிலாளர்கள் தொடர்ந்தும் Sri Lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் அத்துமீறி பிரவேசித்து கடற்றொழிலில் ஈடுபட்டதாக கூறப்படும் இந்திய கடற்றொழிலாளர்கள் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்களின் இழுவை மடி படகொன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள இந்திய கடற்றொழிலாளர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக காரைநகர் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவர்கள் நீரியல் வளத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
பொலனறுவை வெலிகந்தையில் கூரிய ஆயுதத்தால் காவல்துறையினரால் தாக்க முயன்ற நபர் ஒருவர் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். வெலிகந்தை பகுதியில் மூவருடன் பயணித்த உந்துருளி ஒன்றை நிறுத்துமாறு போக்குவரத்து காவல்துறையினர் அறிவித்தனர். எனினும் குறித்த உந்துருளி காவல்துறையின் கட்டளையை மீறி சென்றதோடு அதன் செலுத்துனர் பின்னர் வீட்டுக்கு சென்றார். காவல்துறையினர் குறித்த நபரை பின்தொடர்ந்து வீட்டுக்கு சென்றபோது அவர் மன்னா கத்தியால் தாக்க முயற்சித்தார். இதன்பொழுது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். துப்பாக்கிச் சூட்டில் குறித்த நபரின் கால் மற்றும் மார்பு பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டுள்ளதோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இதற்கு முன்னர் 7 போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் சந்தேக நபராக காணப்பட்டதோடு தற்போது மேலும் 2 குற்றவியல் வழக்குகள் தொடர்பாக விசாரணைகளை எதிர்கொண்டு வந்தவர் என்றும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். உந்துருளிகளில் பயணித்த ஏனைய இருவரையும் தேடி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மும்பை வந்தால் தனது காலை வெட்டுவேன் என்று தெரிவித்தவர்களிடம் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை சவால் விடுத்துள்ளார். மகாராஷ்டிராவில் மும்பை மாநகராட்சி தேர்தல் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அங்கு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்தார். அதன் பின்னர் அவர் அளித்த பேட்டியில் மும்பை ஆண்டுக்கு 78,000 கோடி ரூபாய்க்கும் வரவு செலவு திட்டம் போடும் சர்வதேச நகரம், இது மகாராஷ்டிராவுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல என்று தெரிவித்தார். அவரின் கருத்துக்கு மகாராஷ்டிரா நவ நிர்மான் சேனா தலைவர் ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே பிரிவு சிவசேனாவின் மூத்த தலைவர் ஆதித்ய தாக்கரே ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு மும்பைக்கு வந்தால் காலை வெட்டுவோம் என்றும் சாயம் தெளிப்போம் என்றும் எச்சரித்துள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அண்ணாமலை தான் மும்பை வருவேன், காலை வெட்டி பாருங்கள் என்று தெரிவித்தார். தன்னை அவமானப்படுத்துவதொன்றும் புதிதல்ல என்றும் அதனை காலம் காலமாக திமுக செய்கிறது என்றும், ஆனால் இந்த தாக்கரேக்கள் தமிழர்களையும் அவமானப்படுத்துகின்றார்கள் என்றும் கூறியுள்ளார். ஈரானுடன் வணிகம் செய்யும் நாடுகளுக்கு 25% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேற்காசிய நாடான ஈரானில் தொடரும் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் அந்த நாட்டு மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் நடத்துவோர் மீது ஈரான் அரசு கடும் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. போராட்டக்காரர்கள் மீதான நடவடிக்கையினை ஈரான் நிறுத்தாவிட்டால் அமெரிக்க ராணுவத்தின் நடவடிக்கையை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு ஈரான் அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது ஈரானுக்கு வணிக ரீதியான நெருக்கடி கொடுப்பதில் ட்ரம்ப் இறங்கியுள்ளார். இது தொடர்பில் அவர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ள பதிவில் ஈரானுடன் வணிகம் செய்யும் எந்தவொரு நாடும் அமெரிக்காவுடன் செய்யப்படும் எந்தவொரு வணிகத்துக்கும் 25% வரி செலுத்த வேண்டும் என்று அறிவித்தார். இந்த உத்தரவு உடனடியாக நடைமுறைக்கு வருகிறது என்றும் இந்த முடிவு இறுதியானது உறுதியானது என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். சீனா ஈரானின் மிக பெரும் வர்த்தக பங்காளியாக காணப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ஈராக், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துருக்கி மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எழுவைத்தீவில் கடற்படையினருக்காக காணி சுவீகரிப்பு, ஜனாதிபதி பயணம் செய்ய உள்ள நிலையில் நடவடிக்கை. லால்காந்தவிற்கு எதிராக குரல் எழுப்பும் தேசிய சங்க சம்மேளனம், நாடு மோசமான விளைவுகளை சந்திக்கும் எனவும் எச்சரிக்கை. கல்விக் கொள்கையை தயாரிக்க அனுர அரசிற்கு தகுதியில்லை என்கிறார் கம்மன்பில, மீள பெறுமாறும் கோரிக்கை. டித்வா புயலுக்கு பின் இலங்கையில் பதிவான 4800 மண் சரிவுகள், ஆதர்சி கிளாக் நிலையம் தெரிவிப்பு. கிளிநொச்சி விபத்தில் 4 பலியான துயரம், விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறை. ஈரானுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் நாடுகளுக்கு 25% வரி, டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.